மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் நடக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து அரசாங்கம் வந்து எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, மக்களை வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பலிக்கடா வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க அவங்களோட மதத்தை வச்சு, இந்த நாட்டுக்கான ஒரு ஜனநாயகத்தையே வந்து கொன்னுட்டாங்கன்னு தான் வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டு மக்களுக்கு பெரிய வந்து துரோகம் வந்து பாஜக அரசு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது, அதையும் வந்து சொல்லலாம். வெளியில் வந்து எங்கள் அம்மா துணி துவைக்கிறாங்க, அது டிஸ்டர்ப் ஆகும், கொஞ்சம் மன்னிச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் வந்து லாஸ்ட் ஒரு 1 இயராக வந்து அதுக்கு முன்னே வந்து போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த உறுதிமொழியை வந்து இது வரைக்கும் வந்து நிறைவேற்றலை. அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா போராட்டம், அந்த போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு விவசாயி வந்து இறந்துட்டு இருக்காரு. அவங்க மேலே வந்து ஏதோ எதிரி நாட்டு மேலே வந்து படையெடுக்கிற மாதிரி அவங்க மேலே கண்ணீர் புகை கொண்டு வீசுறதும், அவங்க மேலே ட்ரோன் விட்டு தாக்குறதும், பேரிகேடு வச்சு தடுக்கிறதும், பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் இருக்குது இல்லையா, அதை வச்சு ரோடை வந்து பிளாக் பண்ணி அவங்க டெல்லியிலேருந்து 200 கிலோமீட்டர்ஸ் வந்து தள்ளி தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க டெல்லிக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து டெல்லி போலீஸும் மற்ற இராணுவ வீரர்களும் வந்து அவங்கள வந்து தடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ அவங்கள வந்து இந்த நாட்டுக்கே சோறு போடுறவங்க தான் விவசாயி. ஆனால் அவங்கள போய் ஒரு பக்கத்து நாட்டு எதிரிகள் மாதிரி வந்து நடத்துறது வந்து ரொம்பவே வெட்கக்கேடானது. நாமெல்லாம் இந்திய குடிமகன் சொல்லிக்கிறதுக்கே ரொம்ப வெட்கம் படணும். அதுக்காக இந்த பாஜக அரசுக்கு ஓட்டு போட்டு இந்த நாட்டு மக்களுக்கு ரொம்பவே வந்து துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லணும் நரேந்திர மோடி அவர்கள் வந்து. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து தடியடி நடத்துகிறதும், அவங்க மேலே கண்ணீர் புகை கொண்டு வீசுறதுமா இருக்கிறதுனால அதில் ஒரு 600 பேர் 500 பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்து அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விவசாயி வந்து உயிரிழந்துட்டார். அவர் அந்த கண்ணீர் புகை வந்து பாதித்து அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்து இறந்துட்டார். அங்கே பார்த்திங்கன்னா டெல்லியில் முன்னால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேரிகேட் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்டெய்னர் வச்சு அடுக்கியிருப்பாங்க. அது இல்லாமல் பெரிய ஒரு காங்கிரீட் ஒரு செவுரே வந்து எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சொந்த நாட்டு மக்கள் மேலே, அதுவும் விவசாயிகள் மேலே ஒரு ஏதோ எதிரிகளை போல் நடத்துறது ரொம்ப பெரிய தப்பு. தொடர்ந்து வந்து மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து தங்களுடைய ஆதரவு வந்து தெரிவிக்கணும். இங்கே இருக்கிற நான் ஏன்னா இங்கே இப்போ நிறைய வீடியோவில் வந்து நானும் பார்த்துருக்கேன். நிறைய மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து டெல்லியில் போய் இருக்கணுமே, நம்மளுக்கு அதான சாப்பாடு வந்து தேவைப்படும், நம்ம தங்குறதுக்கு அதோட வந்து யார் பார்த்துக்குவாங்கோ, அதனால அதாவது ஒருத்தர் 2 பேர் போகணுன்னா வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்ம இப்போ எப்படி வந்து ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரி மக்கள் வந்து அதாவது டிராக்டரில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு 6 மாதத்துக்கான உணவு வந்து தேடி எடுத்து அவங்களே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவங்க நாங்கள் வந்து போராட்டம் அறிவிக்கிறதுக்கு முன்னாலே நாங்கள் 6 மாதம் தங்கி போராட்டம் நடத்தோன்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க என்ன தான் அடிபட்டாலும் செத்தாலையும் நாங்கள் இந்த நாட்டு மக்களுக்காக நாங்கள் போராடி ஆகணும்னு சொல்லிட்டு விவசாயத்தை நாங்கள் வந்து காப்பாற்றுறோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வந்துட்டாங்க. அதே போல் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி நம்ம இருக்கிற சவுத்தில் இருக்கிற விவசாயிகளும் வந்து அவங்களுக்கு முழு ஆதரவு வந்து கொடுக்கணும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் வந்து அந்த போராட்டத்துக்குள்ளே நுழையாதபடி வந்து பார்த்துக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட டிராக்டர்களை பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளை கிராமங்கள்லேருந்து கூட்டிகிட்டு போங்க. அது அவங்களுக்கு அந்த ஒரு ஆதரவு வந்து கொடுங்க. ஏன்னா இந்த பாஜக அரசு பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு இந்த ஒரு பண்பே வந்து சாகடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் சொல்லணும். நாம் எல்லோரும் பெருமையாக ஒரு காலத்தில் சொல்லியிருந்தோம், எங்கள் நாடு பாருங்கள் எவ்வளோ ஒத்துமையாக இருக்குது, எங்கள் நாட்டு மேலே யாருமே வந்து ஒரு குத்தம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம், ஒத்துமையாக இருக்கிறோன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி இந்து முஸ்லீம் அடிக்கிறது, முஸ்லீமை கிறிஸ்டின் அடிக்கிறதும், கிறிஸ்டின் மறுபடியும் இந்து அடிக்கிறது, இந்த மாதிரி வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நார்த் இந்தியாவில் இது சொல்லவே தேவையில்ல, ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் மத கலவரம் அடி அடிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் மதத்தை மட்டுமே வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க இந்த பாஜக அரசை இந்திய நாட்டிலிருந்தே தூக்கி எறியணும்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கட்சி இந்திய நாட்டுக்கே தேவையே இல்லை. அது இல்லாமல் அவங்க RSS கூட சேர்ந்து அவங்களோட சித்தாந்தத்தை நம்மளுக்கு வந்து திணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிரச்சனை பார்த்திங்கன்னா, நேற்று காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கை வந்து முடக்கிட்டாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா தேர்தல் பத்திரம் வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற தேர்தல் பத்திரத்தை வந்து அவங்களால் வந்து செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட வங்கி கணக்கை வந்து முடக்கி வச்சுட்டாங்க. கேட்டால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் சமயத்தில் வந்து சரியாக வந்து இவங்க வந்து வரி கட்டலைன்னு சொல்லிட்டு 200 கோடி அதுக்கு அபராதம் வேறு போட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கிறதே 600 கோடியோ 500 கோடியோ, இதில் 200 கோடி அபராதம் வேறு போட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வந்து தேவையே இல்லாத பிரச்சனையை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஏதோ பெரிய இந்த நாட்டிலோட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பெரிய நீதிமான்கள் மாதிரி இந்த நாட்டை இவங்க தான் உருவாக்குன மாதிரி இப்போ வந்து பெரிய பீத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் வந்து சொல்லணும். எவ்வளோ தான் என்ன தான் தப்பு செஞ்சுருந்தாலையும், காங்கிரஸ் மேலே எவ்வளோ என்ன தான் தப்பு இருந்தாலையும் அவங்கள வந்து நீங்கள் சட்டப்பூர்வம் வந்து நடவடிக்கை வந்து எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஈடியை வச்சு மிரட்டுறது, போலீஸை வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரி தனக்கான அதிகாரத்தை மட்டுமே வச்சு மிரட்டுறதுனால இந்த நாட்டு மக்களுக்கும் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை இன்னும் குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். ஏன்னா கடைசி 10 ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எவ்வளோ பெரிய மாற்றம் வந்து உருவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. வெறும் வெறும் பணப்புழக்கம் மட்டும்தான் எல்லாருக்குமே வந்து நீங்கள் 100 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 500 ரூபா நோட்டு இது மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான நாம் சம்பாதிக்கிற செலவு கூட பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து உயர்ந்துக்கிட்டு போயிடுச்சு. 100 ரூபா சம்பாதிக்க 200 ரூபா செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு காலத்தில் 200, 400 ரூபா, 300 ரூபான்னு விற்ற சிலிண்ட்ரு இன்றைக்கி 1200 ரூபாய்க்கு போயிடுச்சு. யானை கடைசி வந்து 10 வருஷத்தில் நம்மளுக்கு ரஷ்யா கொடுத்த பேரல் பார்த்திங்கன்னா ஆயில் பேரலரு $60ன்னு சொல்லி வந்து கொடுத்தாந்தாங்க. அதை பார்த்திங்கன்னா தனியார்கிட்ட விற்று அவங்க ஒரு பெரிய லாபத்தை வந்து பார்த்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனை வந்து இந்தியாக்குள்ளே போய்கிட்டு இருக்குது. தொடர்ந்து வந்து மக்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு வந்து கொடுக்கணும். நம்ம நாட்டை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி நீங்கள் நல்ல கட்சிக்கு போகிறீங்களா கெட்ட கட்சிக்கு போகிறீங்களான்றதுங்க பெரிய விஷயம் இல்லை. யார் நல்லவன் யார் கெட்டவன் இதுன்றதை விட யார் நியாயமாக நடந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நடந்த அவங்களுக்கு வந்து ஓட்டை வந்து போடுங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வந்து மோடி வரக்கூடாது. அவ்வளோதான் வந்து எல்லாருக்கும் மக்கள் வந்து புரிஞ்சுங்க. அதில் ராகுல் வராரோ இல்லை கெஜ்ரிவால் வராரோ இல்லை நம்ம திமுகவோட ஸ்டாலின் சாரே ஒரு பிரதமர் வராரோ, அப்படி யாரோ வந்து இப்போ எல்லாம் எடப்பாடி சாரே வராரோ, அந்த மாதிரி இன்னைக்கு கூட இல்லை சீமான் வராரோ, அந்த மாதிரி கூட நீங்கள் நினச்சி கூட போடுங்க. பட் ஆனால் மோடி அவர்கள் வரவே கூடாது. ஏன்னா நாம் எல்லாருமே இந்துக்கள் தான். ஏன்னா நான் பேசுகிறேன், நானும் ஒரு இந்து பையன்தான். எனக்கும் வந்து அவரை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இந்துன்னு சொல்லிட்டு நம்மளவே அவங்க வந்து அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்து கேட்டால் இந்து இந்து இந்துன்னு தான் சொல்கிறாங்க. இந்துவாக இருக்கிற எனக்கு ஒரு வேலை கொடுங்க. நானும் ஒரு மாற்றுத்திறனாளி தான், நான் இந்துவாக தான் இருக்கிறேன். அதுவும் நானும் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட ஜாதியில் தான் இருக்கிறேன். எனக்கும் ஒரு வேலையை வந்து கொடுங்க. இந்த மாதிரி எதுனா வந்து இத்தனை 10 வருஷத்தில் உருவாக்கிக்கிறாங்களான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. வெறும் ஆட்சி வந்து அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு ஒன்றுத்துக்குமே இல்லாத இந்த ஜனாதிபதியை வந்து அவங்க பாவம் அவங்க ஏதோ ஒரு பொழைச்சின்னு இருந்தாங்க. அவங்கள கூட்டின்னு வந்து ஜனாதிபதியை உட்கார வச்சு அவங்கள நான் நாடாளுமன்றம் திறக்கும் போது அவங்களே கூப்பிடல. இதெல்லாம் இந்த நாட்டில் தான் நடக்குதான்றதே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. ஸோ மக்களே, தொடர்ந்து வந்து உங்களுடைய ஆதரவை நம்ம இந்திய நாட்டுக்கு வந்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் மோடி வரக்கூடாது. 2024 தேர்தலில் மோடி வந்து பிரதமராகவே ஆகவே கூடாது. ராகுல் காந்தி வந்தால் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட்டு அவராவது நல்லா படித்த ஒரு பிரதமராக வந்து இருக்கட்டும்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வந்து நீங்கள் வந்து முடிவெடுங்க, யார் பிரதமராக வரணும், யார் வந்து பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நம்ம நாட்டுக்கு எது தேவை, எது தேவையில்லை, மதம் தேவையா இல்லை மனிதாபிமானம் தேவையான்னு வந்து மக்களை நீங்கள் தான் வந்து முடிவு எடுக்கணும். நல்ல மனிதர்கள் வந்து உருவாக்குங்க, கெட்ட மனிதர்களை வந்து உருவாக்காதீங்க மக்களே. ராமர் கோயில் திறப்பு விழாவில் ஒரு சின்ன பையன் கூட பேசியிருந்தான், இவ்வளோ கோடி செலவு பண்ணி இவ்வளோ பெரிய கோயில் கட்டிக்கிறீங்களே, எங்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க, நாங்கள் படித்து கலெக்டராகவோ ஒரு வாத்தியாராவோ ஆகும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்து பேசியிருந்தான். ஒரு ஹிந்தி சேனலில் வந்து ரிப்போர்ட்டர் வந்து கேட்கும்போது இதுக்கு பதிலை வந்து சொல்லியிருந்தான். நிறைய சேனல்களில் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தல்லையும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்ல கட்சிக்கு வந்து வாக்களிங்க. யாருக்கு வாக்களிக்கிறோன்றதை விட நல்ல கட்சிக்கு மொத்தமாக உங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்துங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த கட்சியுமே நல்ல கட்சி இல்லைன்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா ஒரு பக்கம் தப்பாக இருந்தாலும் ஒரு பக்கம் கெட்டதாக இருந்தாலும் மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்கள நாம் எதிர்க்கணும்னு சொல்லி ஒரு கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த கட்சிக்கு வேணால் நீங்கள் வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. ரெண்டா பக்கமும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்சிங்களுக்கு உங்களுடைய ஓட்டை போட்டு வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. அட்லீஸ்ட்டு ஒரே ஒரு முடிவாக வந்து எடுங்க. நம்ம நாட்டுக்கு மதம் தேவையா, மனிதர்கள் நல்ல மனிதர்கள் தேவையான்னு சொல்லிட்டு முடிவெடுங்க. ஏன்னா நம்ம நாடு வந்து உருவாயிருச்சு, 70 வருஷம் 50 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம நாடு உருவாகி. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா மதமும் சேர்ந்து தான் நம்ம நாட்டில் வாழ முடியும்னு சொல்லிட்டு ஒரு மதத்துக்கார் மட்டுமே வாழணும்னு சொன்னால் நம்ம தினமும் ஒரு ஒரு பிரச்சனையிலையும் நம்ம இருந்துக்கிட்டே தான் இருப்போம். நிறைய டாக்டர்ஸ்லாம் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து டிப்ரெஷன் போகாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைலாம் பார்த்தா நாம் தினமும் டிப்ரெஷனில் தான் இருக்கிறோன்னு பார்க்குறோம். நல்ல ஒரு அரசியல்வாதியாவோ நல்ல ஒரு இளைஞர்களாகவோ இருந்தால், நம்ம நாட்டை பற்றி அக்கறை இருந்தால் அவன் நிம்மதியாக வந்து தூங்கவே மாட்டான். என்னடா நம்ம நாட்டில் தினமும் ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம குடும்பத்தில் ஒரு தினமும் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் செய்கிற வேலையை கூட விட்டுட்டு தன்னுடைய நாட்டுக்காக போராடக்கூடிய அளவுக்கு நம்ம நாட்டோட இளைஞர்கள் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தவர்கள். அதை வந்து புரிஞ்சிக்கணும். இன்றைக்கி படிக்கிற சின்ன சின்ன ஸ்கூல் பசங்க கூட நம்ம நாட்டு மேலே நல்லா வந்து பற்று உருவாக்கிங்க. எப்பவுமே மதத்தை வச்சு அரசியலே வந்து பண்ணாதீங்க. அது எல்லாருக்குமே வந்து ஒரு சாபக்கேடு தான். என்றைக்கா இருந்தாலும் அது நம்மளை வந்து அழிச்சிடும்.
அவ்வளோதான் மக்களே. தொடர்ந்து உங்கள் ஆதரவு வந்து நம்ம நாட்டுக்கும், நம்ம நாட்டு மக்களுக்கும், நம்ம ஜனநாயகத்துக்கும், நம்மளை நாம் காப்பாற்றிக்கணும், அவ்வளோதான். நம்ம நாட்டை நம்ம காப்பாற்றிக்கிட்டால் போதும். இப்போ வந்து பாஜக ஒரு அந்நிய கட்சி தான், அவ்வளோதான். அவங்க எதை வச்சுன்னு அரசியல் பண்ணட்டும், ஆனால் மதத்தை மட்டும் வச்சு அரசியல் பண்ண வேணாம். ஏன்னா அவங்க வெறும் மதத்தை மட்டும் அரசியல் பண்ணுறதுனால நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான தனி நாடே கேட்குற அளவுக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். இந்த ஒரு இதுக்கு முன்னே இருந்த ஒரு 10 வருஷத்தில் யாருமே தனி நாடு எங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு கேட்டதை நான் வந்து இது வரைக்கும் கேள்விப்படலை. ஆனால் இந்த வந்து 10 வருஷத்தில் பாஜக வந்து 10 வருஷத்தில் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் கூட தனி நாடு வேணுமான்ற அளவுக்கு, அதாவது தென்னிந்தியாவை மட்டும் நாங்கள் தனி நாடாக இருந்துக்கிறோன்னு சொல்கிற அளவுக்கு உருவாக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த பாஜக அரசு தான். ஸோ மக்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்த இந்த காணொளி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.